ஓம் தத்புருஷாய வித்மஹி வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாது. ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம் கூறும் உங்கள் அன்பன் அஸ்ட்ரோ சிவக்குமார். குரோதி வருடம் பங்குனி மாதம் பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை, ஆங்கிலம் இருபத்தி ஆறாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். இன்றைய திதி தேய்பிறை துவாதசி திதி இரவு பதினோரு மணி ஐம்பது நிமிடங்கள் வரை உள்ளது. இன்றைய நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் நள்ளிரவு பனிரெண்டு மணி இருபது நிமிடங்கள் வரை உள்ளது. காலை முதல் பனிரெண்டு மணி இருபது நிமிடங்கள் வரை மரணயோகமும் அதற்கு மேல் சித்த யோகமும். மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணியிலிருந்து பத்தரை மணி வரை, மாலை நாலரை மணியிலிருந்து ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை மணியிலிருந்து பதினொன்னரை மணி வரை, மாலை ஆறரை மணியிலிருந்து ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னரை மணி வரை. குளிகை காலை பத்தரை மணியிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணியிலிருந்து ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு திசை. பரிகாரம் பால். சுப ஓரைகள் புதன் ஓரை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை. குரு ஓரை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை. சுக்கிர ஓரை மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை. இன்று சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் புனர்பூசம் ஆகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிக மிக முக்கிய பணிகளை செய்ய வேண்டாம். மாமூல் பணிகளை செய்வது உத்தமம். இன்றைய ராசி பொது பலன்களை இப்பொழுது காணலாம். மேஷராசி, சந்திரன் பத்தில், செய்தொழில் லாபம் உண்டு, உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. சூரியன் பனிரெண்டில், அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். தொடர் முயற்சிக்கு பின் வெற்றியளிக்கும். செவ்வாய் மூணில், ரியல் எஸ்டேட், கட்டட கான்ட்ராக்ட் தொழில், ஹார்ட்வேர்ஸ் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். புதன் பனிரெண்டில், மாணவர்கள் தங்கள் பாடத்தை திரும்ப திரும்ப படித்து பார்த்து எழுதி பார்த்தால் நல்ல மதிப்பெண்கள் பெறுவர். குரு இரண்டில், வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். சில இளைஞர்கள் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். சுக்கிரன் பனிரெண்டில், பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். சில பெண்கள் உத்தியோகத்தில் அமர்வர். சனி பதினொன்னில் இரும்பு சார்ந்த வணிகம் லாபகரமாக இருக்கும். தொழிலாளர்கள் நலனில் அக்கறை செலுத்தும் வணிக நிறுவனங்கள் லாபத்தை ஈட்டும். ராகு பனிரெண்டில் உடல் நலனில் கவனம் தேவை. மறைமுக எதிர்ப்புகள் வந்து விலகும். பட்ஜெட் போட்டு செலவு செய்தால் வீண் விரயத்தை தவிர்க்கலாம். நட்சத்திர பலன் சுபதி, எதையும் திட்டமிட்டு செயல்படுத்துவீர்கள். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மையுண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. பரணி, தொட்டது துலங்கும். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டாகும். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. கார்த்திகை, மனதில் பட்டதை வெளியில் கூற வேண்டாம். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. வணங்க வேண்டிய தெய்வம் முருகபெருமான், துர்க்கை அம்மன். ரிஷபராசி, சந்திரன் ஒன்பதில் செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சில காரியங்கள் தாமதமாகும். கடின முயற்சிக்கு பின் வெற்றியளிக்கும். சூரியன் பதினொன்னில் அரசாங்க காரியங்கள் நன்மையாக முடியும். அரசாங்கத்தால் சிலருக்கு ஆதாயம் கிட்டும். செவ்வாய் இரண்டில் செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. ரியல் எஸ்டேட்டில் சுமாரான லாபம் உண்டு. உடல் நலனில் கவனம் தேவை. புதன் பதினொன்னில் மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவர். குரு ஜென்மத்தில் உடல் நலனில் கவனம் தேவை. நிதி சம்பந்தமான முதலீடுகளை இன்று தவிர்க்கவும். சுக்கிரன் பதினொன்னில் பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பெண்கள் சிலர் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். சனி பத்தில் செய்கின்ற தொழிலையே செய்யவும், பார்க்கின்ற உத்தியோகத்தை பார்க்கவும். தொழிலாளர்கள் நலனில் அக்கறை செலுத்தும் வணிக நிறுவனங்கள் லாபத்தை ஈட்டும். ராகு பதினொன்னில் ரியல் எஸ்டேட் வியாபாரம், கெமிக்கல் வியாபாரம், லெதர் இண்டஸ்ட்ரீஸ் வியாபாரம் லாபகரமாக அமையும். நட்சத்திர பலன் கார்த்திகை, செய்தொழிலில் ஏற்றம் உண்டாகும். இன்று நல்ல தனவரவு உண்டு. சில காரியங்கள் தாமதமாகும். தொடர் முயற்சிக்கு பின் வெற்றியளிக்கும். ரோகிணி, நீங்கள் மனதில் வகுத்த திட்டத்தை வெளியில் சொல்ல வேண்டாம். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. மிருகசீரிடம், உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமொரு நாளாக இந்நாள் அமையும். செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஆறு. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான், பராசக்தி அம்மன்.
மிதுன ராசி. சந்திரன் எட்டில். இன்று செய்தொழிலில் மிகுந்த கவனம் தேவை. வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். எதிலும் நிதானமும் கவனமும் தேவை. சூரியன் பத்தில். அரசாங்க காரியங்கள் நன்மையாக முடியும். சிலருக்கு அரசாங்கத்தால் ஆதாயம் கிட்டும். செவ்வாய் ஜென்மத்தில். புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். மாமூல் பணிகளை தொடர்ந்து செய்வது நல்லது. புதன் பத்தில். மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவர். குரு பனிரெண்டில். நிதி சம்பந்தமான விஷயங்களில் இன்று முதலீடு செய்ய வேண்டாம். உடல் நலனில் மட்டும் கவனம் தேவை. சுக்கிரன் பத்தில். பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பெண்கள் ஆடம்பர செலவுகளை தவிர்த்தால் நலம் பயக்கும். சனி ஒன்பதில். இரும்பு சார்ந்த வணிகம் சுமாரான லாபத்தை தரும். தொழிலாளர்கள் நலனில் அக்கறை செலுத்தும் நிறுவனங்கள் லாபத்தை ஈட்டும். ராகு பத்தில். பட்ஜெட் போட்டு செலவு செய்யுங்கள். வீண் விரயத்தை தவிர்க்கலாம். நட்சத்திர பலன் மிருகசீடம். இன்று செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மையுண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. திருவாதிரை. எதையும் நீங்கள் திட்டம் போட்டு செயல்படுத்துவீர்கள். இன்று செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மையுண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. புனர்பூசம். இன்று சந்திராஷ்டமம். எதிலும் நிதானம் தேவை, கவனம் தேவை. வாய் வார்த்தைகளில் நிதானமும் கவனமும் தேவை. புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். மாமூல் பணிகளை செய்வது உத்தமம். ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து. வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி அம்மன், பெருமாள் மற்றும் தாயார். கடகராசி. சந்திரன் ஏழில். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. சூரியன் ஒன்பதில். அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். தொடர் முயற்சிக்கு பின் வெற்றியளிக்கும். செவ்வாய் பனிரெண்டில். உடல் நலனில் கவனம் தேவை. மறைமுக எதிர்ப்புகள் வந்து விலகும். பட்ஜெட் போட்டு செலவு செய்தால் வீண் விரயத்தை தவிர்க்கலாம். புதன் ஒன்பதில். மாணவர்கள் தாங்கள் படிக்கும் பாடத்தை திரும்ப திரும்ப படிக்க வேண்டும், எழுதி பார்க்க வேண்டும். அதனால் நல்ல மதிப்பெண்கள் பெறலாம். குரு பதினொன்னில். வேலையில்லாத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். சில இளைஞர்கள் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். சுக்கிரன் ஒன்பதில். பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பெண்கள் சிலருக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். பெண்கள் சிலர் உத்தியோகத்தில் அமர்வர். சனி எட்டில். உடல் நலனில் கவனம் தேவை. இன்று புதிய முயற்சிகள் வேண்டாம். செய்கின்ற தொழிலை செய்யவும் பார்க்கின்ற உத்தியோகத்தை பார்க்கவும். ராகு ஒன்பதில்.
சில காரியங்கள் தாமதமாகும். இன்று புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். மாமூல் பணிகளை செய்வது உத்தமம். நட்சத்திர பலன். புனர்பூசம். எதிலும் கவனம் தேவை, நிதானம் தேவை. வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். செய்கின்ற தொழிலை செய்யவும் பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை, கவனம் தேவை. பூசம். எதையும் நீங்கள் யோசித்து செயல்படுத்துவீர்கள். இன்று செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று தனவரவு உண்டு. ஆயில்யம். செய்கின்ற தொழிலில் முழு கவனம் செலுத்த வேண்டும். வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. இன்று சுமாரான தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று. வணங்க வேண்டிய தெய்வம் முருகபெருமான், ஆஞ்சநேயர். சிம்ம ராசி. சந்திரன் ஆறில். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மையுண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. சூரியன் எட்டில். உடல் நலனில் கவனம் தேவை. அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். செவ்வாய் பதினொன்னில். ரியல் எஸ்டேட் வியாபாரம், செங்கல் மணல் வியாபாரம், கட்டிட கான்ட்ராக்ட்காரர்கள் லாபகரமாக இருக்கும். செய்தொழிலில் லாபம் உண்டாகும். புதன் எட்டில். மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். குரு பத்தில். அரசாங்கத்தில் உத்தியோகம் பார்க்கும் சிலர் இடம் மாறுதல் பெறுவர். ஊதிய உயர்வு கிடைக்கும். வியாபாரிகள் வெளியூர் சென்று பொருள் ஈட்டுவர். சுக்கிரன் எட்டில். பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பெண்கள் நகைகள் வாங்குவார்கள். பெண்கள் சிலர் நகை சீட்டு கட்டுவார்கள். பெண்களுக்கு மனமகிழ்ச்சி தரும் நாளாக அமையும். சனி ஏழில். உங்கள் வாழ்க்கை துணை உடல் நலனில் கவனம் தேவை. புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். நிலம் சம்பந்தமான முதலீடுகளை இன்று தவிர்க்கவும். ராகு எட்டில். உடல் நலனில் கவனம் தேவை. செய்கின்ற தொழிலை செய்யவும் பார்க்கின்ற உத்தியோகத்தை பார்க்கவும் சுமாரான தனவரவு உண்டு. நட்சத்திர பலன். மகம். எதையும் தாங்கும் இதயம் படைத்தவர்கள் நீங்கள். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று தனவரவு உண்டு. பூரம். எதையும் திட்டமிட்டு செயல்படுத்துவீர்கள். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று தனவரவு உண்டு. உத்தரம். நீங்கள் எதையும் திட்டமிட்டபடி நேரத்திற்கு வேலையை முடிப்பீர்கள். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. வணங்க வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர், ஆஞ்சநேயர்.
கன்னிராசி. சந்திரன் ஐந்தில். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மையுண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. சூரியன் ஏழில். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்போர் இடம் மாறுதல் பெறுவர். ஊதிய உயர்வு உண்டாகும். இன்று அரசாங்க காரியங்கள் நன்மையாக முடியும். செவ்வாய் பத்தில். ரியல் எஸ்டேட் வியாபாரம் சுமாரான லாபத்தை தரும். புதிய முதலீடுகள் இன்று வேண்டாம். எதிலும் கவனம் தேவை, எச்சரிக்கை தேவை. புதன் ஏழில். மாணவர்கள் தாங்கள் படிக்கும் பாடத்தை திரும்ப திரும்ப படித்து பார்த்து எழுதி பார்த்தால் நல்ல மதிப்பெண்கள் பெறலாம். குரு ஒன்பதில். வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். இளைஞர்கள் சிலர் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். சுக்கிரன் ஏழில். பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பெண்கள் சிலர் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். எல்லா வகையிலும் பெண்களுக்கு மேன்மையுறும் காலமாக அமையும். சனி ஆறில். ரியல் எஸ்டேட் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். இரும்பு சார்ந்த வணிகம் லாபகரமாக இருக்கும். நிலம் சம்பந்தமான முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். ராகு ஏழில். வியாபாரிகள் தங்கள் வரவு செலவு கணக்குகளை முறையாகவும் சரியாகவும் பராமரிக்க வேண்டும். ஜிஎஸ்டி, ஐடி போன்ற வரிகளை முறையாக செலுத்த வேண்டும். நட்சத்திர பலன். உத்தரம். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று தன வரவு தரும் நாளாக அமையும். அஸ்தம். எதையும் நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்துவீர்கள். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. சித்திரை. வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். செய்தொழிலில் இன்று தனவரவு உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து. வணங்க வேண்டிய தெய்வம் சித்தர்கள் வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு. துலாம் ராசி. சந்திரன் ஐந்தில். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மையுண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. சூரியன் ஆறில். அரசாங்க காரியங்கள் நன்மையாக முடியும். சிலருக்கு அரசாங்கத்தால் ஆதாயம் கிட்டும். செவ்வாய் ஒன்பதில். ரியல் எஸ்டேட் வியாபாரம் சுமாரான லாபத்தை தரும். நிலம் சம்பந்தமான முதலீடுகள் இன்று வேண்டாம். மாமூல் பணிகளை செய்யவும். புதன் ஆறில். மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர். மாணவர்கள் சிலர் பள்ளியில் முதலிடம் வருவர். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவர். குரு எட்டில். உடல் நலனில் கவனம் தேவை. நிதி சம்பந்தமான விஷயங்களில் நன்கு ஆலோசித்து பரிசீலனை செய்து பின் முடிவெடுக்க வேண்டும். புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். சுக்கிரன் ஆறில். பெண்களுக்கு மனமகிழ்ச்சி தரும் நாளாக இந்நாள் அமையும். சில பெண்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். சனி ஐந்தில். நிலம் சம்பந்தமான விஷயங்கள் இன்று பேசி தீர்ப்பது நல்லது. புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. இரும்பு சார்ந்த வணிகம் லாபகரமாக இருக்கும். ராகு ஆறில். கெமிக்கல் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று தனவரவு உண்டு. நட்சத்திர பலன் சித்திரை. வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. சுவாதி. எதையும் யோசித்து நீங்கள் முடிவெடுப்பீர்கள். செய்தொழிலில் இன்று சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. விசாகம். இறை அருள் உங்களுக்கு உண்டு. செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஆறு. வணங்க வேண்டிய தெய்வம் முருகபெருமான் தட்சிணாமூர்த்தி. விருச்சிக ராசி. சந்திரன் மூணில். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. அதிர்ஷ்டமான நாளாக அமையும். சூரியன் ஐந்தில். அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். தொடர் முயற்சிக்கு பின் வெற்றியளிக்கும். செவ்வாய் எட்டில். ரியல் எஸ்டேட் வியாபாரம் சுமாரான லாபத்தை தரும். வண்டி வாகனம் ஓட்டும் போது நிதானமும் கவனமும் தேவை. புதிய முதலீடுகள் இன்று வேண்டாம். புதன் ஐந்தில். மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர். மாணவர்கள் தங்கள் படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படித்து பார்த்து எழுதி பார்த்தால் நல்ல மதிப்பெண்கள் பெறலாம். குரு ஏழில். திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். வேலையில்லாத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தேடி வரும். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டு. செய்தொழிலில் லாபம் உண்டு. சுக்கிரன் ஐந்தில். திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். சில பெண்கள் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். எல்லா வகையிலும் ஏற்றம் தரும். சனி நாளில். வாய் வார்த்தையில் நிதானம் தேவை, கவனம் தேவை. தொழிலாளர்கள் மத்தியில் பேசும்போதும், நண்பர்கள் மத்தியில் பேசும்போதும், தொழில் கூட்டாளிகள் மத்தியில் பேசும்போதும் வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். ராகு ஐந்தில். கெமிக்கல் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். செய்தொழிலில் சுமாரான லாபம் கிடைக்கும். இன்று தனவரவு உண்டு. நட்சத்திர பலன் விசாகம். தெய்வ அனுகூலம் நிறைந்த நாள். இன்று செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. அனுஷம். மகான்களுடைய ஆசி உங்களுக்கு உள்ளது. செய்தொழிலில் மிகுந்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் மேன்மை கிடைக்கும். இன்று தனவரவு வரும் நாளாக அமையும். கேட்டை. பிடிவாத குணத்தை தளர்த்துங்கள். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டாகும். செய்தொழிலில் லாபம் உண்டாகும். உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். இன்று தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன் மற்றும் ஆஞ்சநேயர்.
தனுசு ராசி. சந்திரன் இரண்டில். செய்தொழில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று புதிய முயற்சிகள் வேண்டாம். சூரியன் நாலில். அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். கடும் முயற்சிக்கு பின் வெற்றியளிக்கும். செவ்வாய் ஏழில். வியாபாரிகள் தங்களுடைய வரவு செலவு கணக்குகளை முறையாக சரியாக பராமரிக்க வேண்டும். ஜிஎஸ்டி, இன்கம் டாக்ஸ் வரி பாக்கி இருந்தால் அவற்றை கட்டிவிட வேண்டும். புதன் நாலில். மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர். நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். குரு ஆறில். உடல் நலனில் கவனம் தேவை. புதிய முதலீடுகள் இன்று வேண்டாம். நிதி சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த கவனமும் உஷார் நிலைமையும் தேவை. சுக்கிரன் நாலில். உறவினர்கள் ஆதாயம் சிலருக்கு கிடைக்கும். உறவினர்கள் சிலருக்கு பொருளுதவி செய்வார்கள். அதனால் செய்தொழிலில் லாபம் உண்டாகும். பெண்கள் சிலருக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். சனி மூணில். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. இரும்பு சார்ந்த வணிகத்தில் லாபம் உண்டு. நிலம் சம்பந்தமான முதலீடுகள் லாபத்தை தரும். அதிர்ஷ்டமான நாள் இன்று. ராகு நாளில். வாய் வார்த்தையில் நிதானம் தேவை, கவனம் தேவை. தொழில் கூட்டாளிகள் மத்தியில் பேசும்போது நிதானமும் கவனமும் தேவை. புதிய முயற்சிகள் தவிர்க்கவும். நட்சத்திர பலன். மூலம். தெய்வ அனுகூலம் உண்டு. செய்கின்ற தொழிலை செய்யவும் பார்க்கின்ற உத்தியோகத்தை பார்க்கவும். இன்று தனவரவு உண்டு. புதிய முயற்சிகள் வேண்டாம். பூராடம். வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். செய்கின்ற தொழிலை செய்யவும் பார்க்கின்ற உத்தியோகத்தை பார்க்கவும். இன்று நல்ல தனவரவு உண்டு. உத்திராடம். எதையும் நீங்கள் யோசித்து சிந்தித்து முடிவெடுப்பீர்கள். செய்தொழிலில் இன்று சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று. வணங்க வேண்டிய தெய்வம் மகான்கள் வழிபாடு, துர்க்கை அம்மன் வழிபாடு. மகர ராசி. சந்திரன் ஜென்மத்தில். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மையுண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. சூரியன் மூணில். அரசாங்க காரியங்கள் நன்மையாக முடியும். சிலருக்கு அரசாங்கத்தால் ஆதாயம் கிட்டும். சனி இரண்டில். எதிலும் கவனம் தேவை, நிதானம் தேவை. உடல் நலனில் மிகுந்த அக்கறையும் கவனமும் தேவை. வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். புதன் மூணில். மாணவர்கள் தாங்கள் படிக்கும் பாடத்தை திரும்ப திரும்ப படித்து பார்த்து எழுதி பார்த்தால் நல்ல மதிப்பெண்கள் பெறலாம். ராகு மூணில். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். கெமிக்கல் வியாபாரம் லாபகரமாக அமையும். இன்று தனவரவு உண்டு.
சுக்கிரன் மூணில். பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பெண்கள் சிலர் தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். பெண்கள் சிலர் உத்தியோகத்தில் அமர்வர். குரு ஐந்தில். இளைஞர்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. இளைஞர் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். செவ்வாய் ஆறில். ரியல் எஸ்டேட் வியாபாரம், செங்கல் மணல் வியாபாரம், கட்டட கான்ட்ராக்ட் தொழில் லாபகரமாக இயங்கும். நட்சத்திர பலன் உத்திராடம். எதையும் நீங்கள் சிந்தித்து செயல்படுத்துவீர்கள். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. திருவோணம். எதையும் யோசித்து முடிவெடுப்பீர்கள். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. அவிட்டம். தொட்டது துலங்கும். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டாகும். மனமகிழ்ச்சி கூடும். செய்தொழிலில் லாபம் உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண் ஆறு. வணங்க வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர் மற்றும் ஆஞ்சநேயர், குரு தட்சிணாமூர்த்தி. கும்பராசி. சந்திரன் பனிரெண்டில். செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. எதிலும் கவனம் தேவை, எச்சரிக்கை தேவை. இன்று புதிய முயற்சிகள் வேண்டாம். சூரியன் இரண்டில். அரசாங்க காரியங்கள் தாமதமாகும், கவனம் தேவை. சனி ஜென்மத்தில். எதிலும் நிதானம் தேவை, கவனம் தேவை. உடல் நலனில் அக்கறையும் கவனமும் தேவை. புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். புதன் இரண்டில். உங்களுக்கு நல்ல குணம், அதனால் மற்றவர்கள் ஆதரவு கரம் நீட்டுவர். மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர், நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். ராகு இரண்டில். உடல் நலனில் கவனம் தேவை. கெமிக்கல் வியாபாரம் சுமாராக நடக்கும். ரியல் எஸ்டேட் வியாபாரம் சுமாரான லாபத்தை தரும். எதிலும் நிதானமும் கவனமும் தேவை. சுக்கிரன் இரண்டில். பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பெண்கள் தங்கள் உத்தியோகத்தில் பதவி உயர்வு பெறுவர். சில பெண்கள் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். குரு நாளில். வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். தொழில் கூட்டாளிகள் மத்தியிலும் நண்பர்கள் மத்தியிலும் கலகம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நிதானம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானமும் கவனமும் நிச்சயமாக தேவை. செவ்வாய் ஐந்தில். இன்று ரியல் எஸ்டேட் வியாபாரம் சுமாரான லாபத்தை தரும். புதிய முதலீடுகள் இன்று வேண்டாம். மாமூல் பணிகளை தொடரவும். நட்சத்திர பலன் அவிட்டம். தொட்டது தொடங்கும். செய்தொழிலில் ஏற்றம் உண்டாகும். லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. சதயம். எதையும் யோசித்து செயல்படுத்த வேண்டும். செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. பட்ஜெட் போட்டு செலவு செய்தால் வீண் விரயத்தை தவிர்க்கலாம்.
பூரட்டாதி, நீங்கள் கண்டிப்பாக பட்ஜெட் போட்டு செலவு செய்ய வேண்டும். அதனால் வீண் விரயத்தை தவிர்க்கலாம். எதிலும் கவனம் தேவை, நிதானம் தேவை. இன்று சுமாரான தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் ஆறு. வணங்க வேண்டிய தெய்வம் சித்தர்கள் வழிபாடு, துர்க்கை அம்மன் வழிபாடு. மீனராசி, சந்திரன் பதினொன்னில் இஷ்டார்த்த சித்தி, தொட்டது துலங்கும். இன்று நல்ல தனவரவு உண்டு. செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. புதன் ஜென்மத்தில் மாணவர்களுக்கு கல்வியில் மேன்மையுறுவர். எல்லா வகையிலும் இன்று தனலாபம் உண்டு. சூரியன் ஜென்மத்தில் உடல் நலனில் கவனம் தேவை. அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். ராகு ஜென்மத்தில் எதையும் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். மாமூல் பணிகளை செய்யவும். சுக்கிரன் ஜென்மத்தில் பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பெண்கள் சிலர் நகைகள் வாங்குவார்கள். பெண்கள் சிலர் நகை சீட்டு கட்டுவார்கள். குரு மூணில் உடல் நலனில் கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானமும் கவனமும் தேவை. வாராத கடன் வசூல் செய்யும் போது வீண் வார்த்தைகளை தவிர்க்கவும். செவ்வாய் நாளில் நண்பர்கள் மத்தியிலும் தொழில் கூட்டாளிகள் மத்தியிலும் வாடிக்கையாளர்கள் மத்தியிலும் பேசும்போது வாய் வார்த்தையை விட வேண்டாம். ரியல் எஸ்டேட் வியாபாரம் சுமாரான லாபத்தை தரும். சனி பனிரெண்டில் உடல் நலனில் கவனம் தேவை. மறைமுக எதிர்ப்புகள் வந்து அகலும். பட்ஜெட் போட்டு செலவு செய்தால் வீண் விரயத்தை தவிர்க்கலாம். நட்சத்திர பலன் பூரட்டாதி, தெய்வ அனுகூலம் உண்டு. மகான்கள் வழிபாடு பொருளாதார நிலையை உயர்த்தும். செய்தொழிலில் லாபம் உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. உத்தரட்டாதி, எதிலும் நிதானம் தேவை, கவனம் தேவை. செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. ரேவதி, இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று. வணங்க வேண்டிய தெய்வம் மகான்கள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு. பனிரெண்டு ராசி அன்பர்களும் இன்று அவிட்டம் நட்சத்திரம் ஆதலால் முருகபெருமான ஆலயம் சென்று முருகபெருமானுக்கு சிகப்பு புஷ்பம் சாற்றி பசுனை தீபம் ஏற்றி வழிபட்டால் எல்லா இன்னல்களும் நீங்கும் என்பது திண்ணம். நன்றி, வணக்கம்.